ஐயா, சந்தையில ஒரு சரியான கிட்டா, ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா கொண்டு வந்திருக்கீங்க. ஐயா, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
இங்க டவுனு தான்.
டவுன் வியாபாரி அப்படிதானே? கிட்டா பல்லு எப்படி என்ன அது?
பல்லு இப்பதான் விழுந்து முளைக்கி.
இப்படிதான் விழுந்து முளைக்கி.
ஆ கொடை அடிச்சதுதான்.
சரி, காய் அடிச்சதா காய் அடிக்காதா? ஒட்டை அடிச்சதா அப்படிதானே?
ஆமா ஆமா, கொடிஆடு.
ஒரிஜினல் கொடிஆடு, அதான் இந்த அளவு வளர்ந்துருக்கு அப்படிதானே? விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அது?
விலைய இருபத்தெட்டு ரூபா சொன்னேன்.
இருபத்தெட்டு ரூபா சொல்லுது. எது வரை கேட்காங்க என்ன அதுயா?
இருபத்தி நாலு ரூபா வர கேள்வி.
இருபத்தி நாலு ரூபா கேள்வி. எவ்வளவு கொடுப்பிய ஃபைனலா?
இருபத்தி ஆறுனா கொடுத்துருவேன்.
இருபத்தி ஆறு நாள் கொடுத்துருவேன்.
ஆமா,
ஆனா சூப்பர் கிட்ட, நல்ல ஒரு தோரணையான கிட்ட. கைவளப்பு உங்க கைவளப்பு கூட நீங்க வியாபாரியா?
கை வளர்ப்பு தான், கை வளர்ப்பு தான், வியாபாரி கிடையாது.
கைவளப்பு தான், நீ வியாபாரம்லாம் கிடையாது. ஓ சம் ஆனா சந்தையில நயமான ஜம்முன்னு சூப்பர் கிட்ட வாங்கிட்டு போறீங்க அப்படிதான்.
ஆ
ரெண்டு கிட்டா பார்க்க நல்ல தோரணையான கிட்டாவா இருக்க.
ஆமா ஆமா ஆமா, ரெண்டு கொடிஆடு.
ரெண்டுமே கொடிஆடு அப்படிதானே? கொடிஆடு பல் போட்டதா பல் போடாதானே?
ஆமா, ரெண்டு பல் போட்டிருக்கு.
ரெண்டு பல் போட்டிருக்கு. காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியானே?
ஆமா, ஒண்ணு காய் அடிக்க மாதிரி, ஒண்ணு காய் அடிக்காத மாதிரி.
காய் அடிக்காத மாதிரி.
ஆமா,
சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
ரெண்டு மாதிரி நாற்பது ரூபா சொன்னாங்க.
நாற்பதாயிரம் ரூபாய் சொன்னாங்க, இருபதாயிரம் ரூபாய் சொன்னாங்க ஒரு மாதிரி. சரி, நீங்க பார்த்துன்னு எவ்வளவு மதிச்சிய?
ஆமா ஆமா ஆமா.
நீங்க பார்த்து முப்பது ரூபாய் கேட்டிய.
ஆ ரெண்டு மாதிரி பதினஞ்சு மாதிரி முப்பது ரூபாய் கேட்டேன். ஆமா, முப்பத்தி ஏழுன்னு முடிச்சாச்சு.
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே? முப்பத்தி ஏழுன்னு முடிச்சு வாங்கிட்டு போறேன். எந்த ஊர் போகுதுண்ணே?
செய்திநல்லூர் போகுது.
செய்தி நல்லூர் போகுது.
ஆமா, சோளம் மாதிரில கொஞ்சம் இடம் இருக்கும் மாதிரி மதிக்க இடம் இருக்கும்.
எது எதுக்காண்டி போகுதுன்னா என்ன எது? ஆ, நீலவரம். ஓகே ஓகே ஓகே. அதனால இதை வாங்கிட்டு போறீங்கண்ணே.
ஆமா ஆமா.
ஆனா பாக்க நல்லா தோரணையா இருக்கு. ஆட்டுக்கு நல்லா இருக்குமா இது?
ஆ ஆட்டுக்கு போட்டாலும் நல்லா இருக்கும். பிள்ளை பேர் கடால.
சூப்பரா இருக்குண்ணா. புள்ள போற கிட்ட ஆட்டுக்குன்னா அருமையா இருக்கும். எல்லாம் ஒரு நாலு அஞ்சு வருஷத்துக்கிட்ட ஆட்டுக்கு போட்டுக்கலாண்ணே.
ஆ போட்டுக்கலாம்.
சரி, ஒரு குட்டி ஆடு அப்படிதானே? ஒரு குட்டி ஆடு நல்லா ஒரிஜினல் கொடி ஆடு வாங்கிட்டு போறீங்க. மரி என்ன மாதிரிங்கய்யா?
மாதிரி கிடா மாதிரி.
கிட்டா மாதிரி. ஆடு எத்தனை பல்லு ஆடுங்கய்யா? ஆடு எத்தனை பல்லு ஆடு?
பல் நாலு பல்லு.
பல்லு நாலு பல்லு. எல்லாம் ஆடு தானே? எல்லாம் ஆட்டம் நல்லா தரமான ஆடா பார்த்து நல்லா ஒரிஜினல் கொடியாடு வாங்கிட்டு போறீங்க. எந்த ஊர்ல இருந்து வாரீங்கய்யா?
குப்பை சூளப்படி.
சிவலப்பேர்ல இருந்து வாரீங்க. என்ன விலை சொன்னாங்க? ஃபர்ஸ்ட் என்ன விலை சொன்னாங்கய்யா?
அவன் பதிமூணாயிரம் சொன்னாங்க.
பதிமூணாயிரம் ரூபாய் சொன்னாங்க. எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
நாங்கள் பன்னெண்டு
எவ்வளவு முடிச்சிருக்கியா?
பன்னெண்டு
பன்னெண்டாயிரம் முடிச்சிருக்கியா? ஃபர்ஸ்ட் கேள்வி எவ்வளவு கேட்டிய? எவ்வளவு ஃபர்ஸ்ட் கேள்வி கேட்டிய?
பதினஞ்சு பத்து ரூபாய்க்கு கடை கொடுக்க முடியும்.
பத்து ரூபாய் கேட்டீங்கன்னா ஃபர்ஸ்ட் உங்க மதிப்பு எவ்வளவு? அந்த குட்டி ஆடு சேர்த்து எவ்வளவு மதிச்சிய ஃபர்ஸ்ட் பார்த்த உடனே?
நாங்கள் இப்போ தெரியும் மதிச்சோம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு மதிச்சிய. ஆனா கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க, கூட வந்து கொடுத்து வாங்கிட்டு போறீங்க.
மாதிரி அவன் கொடுக்க மாட்டேக்கான். ஆமாம்,
சரி, ஓகே. வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
வீட்டில் ஆடே கிடையாது.
ஆடே கிடையாது. ஃபர்ஸ்ட் புதுசா தான் ஆடு வாங்கிருக்கீங்களோ? சரி, ஓகே.
ஆ
ரெண்டு சுத்தமான செங்குட்டி.
ஆமாம், ரெண்டு கிடா தான்.
அதுனா கிடா மாதிரி தான் நம்மளுக்குன்னா ரெண்டுமே ரெண்டுமே கிடா மாதிரி தான். எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ரெண்டரை மாதம் இருக்கும்.
ரெண்டரை மாசம் குட்டி இருக்கும். பால் குடி குடிச்சிட்டு இருக்க குட்டி தான் அப்படிதானே? பால் குடி மறந்த குட்டி எல்லாம் கிடையாது, மறந்து இருக்காது அப்படிதானே?
மறந்து
என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பன்னெண்டு.
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க.
ஆமாம்,
ஃபைனல் எவ்வளவு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்தாயிரம் முடிச்சிருக்கோம்.
பத்தாயிரம். பரவாயில்ல, ஐயாயிரத்துக்கு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமாம், மாட்டாங்க.
தர மாட்டாங்கண்ணே. சரி, எத்தனை மாசம் கரெக்டா வளர்ப்பீங்க?
எடுபதும்
ஆறு மாசம். எதை கணக்கு பண்ணி வளர்க்க? சும்மா நார்மலா வளர்க்கலாம் இல்ல
இல்லை, நம்ம வீட்டு ஃபங்க்ஷனுக்கு.
ஓ ஃபங்க்ஷன் இந்த மாதிரி அந்த கோயில் கொடைக்கு இந்த மாதிரி கணக்கு பண்ணி தான் வளர்க்க அப்படிதானே?
ஆமாம், கோயில் கடைக்கு. ஆமாம் ஆமாம்.
இந்த வாரம் விலைகள் எப்படி இருக்கு? பரவாயில்ல. என்ன என்னென்ன இறெல்லாம் கொடுப்பீங்க வீட்டுல போய்?
இற அதான் அந்த புல், அப்புறம் கடையில் உள்ள தீவனம் கொஞ்சம் வாங்கி கொடுப்போம்.
ம் ஓ, அந்த மாதிரி தீவனம் வாங்கி கொடுத்துருக்கீங்க. எந்த இருந்து வாரீங்க?
நமக்கு தேவநல்லூர்.
தேவன்ல இருந்து வாரீங்க.
ஆமா, பக்கம் தேவநல்லூர்.
அருமையான ஒரு மாதிரி ஒண்ணு வாங்கிருக்கீங்க. இது எத்தனை மாசம் குட்டியா இருக்குங்கய்யா?
ஆமா, இது இது வந்து எல்லாம் ஒரு ரெண்டு மூணு மாசம் குட்டியா தான் இருக்கும்.
மூணு மாசம் குட்டியா இருக்கும். இறை கடிக்கிற குட்டி அப்படிதானே?
இடம் எப்படி கடிக்கும்?
எப்படியும் கடிக்கும். பாலும் குடிச்சிட்டு இருக்கும், இறையும் கடிக்கும்.
ஆமா, சொல்லிட்டு எப்படி பார்த்தா
அப்படிதான் காட்டுல விட்டுருப்பாங்க அப்படிதானே?
எப்படி?
இறையும் கடிக்கும், பாலும் குடிக்கும்.
ஆமா, இறையும் குடிக்கும், இறையும் நீங்கும் பாலும் குடிக்கும், வச்சா குடிக்கும்.
பாலும் குடிக்கும். சரி, என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இப்ப என்ன விலைன்னு கேட்குறீங்க? ஐயாயிரம் ரூபாய்.
ஐயாயிரம் ரூபா ஒரு குட்டி இது.
ஆமா,
ஆனா ஐயாயிரம் இது காணாத. ஒரு மூவாயிரத்தி ஐநூறு நாலாயிரம் தான் கொடு.
காணாதுனாக்கா நம்ம வேலை விட்டு தரம் இருக்காங்கல்ல.
ஓ, விலை விட்டு தரம்னா ஆனா நல்லா பொட்டுனே, நல்லா
ஆமா, இது வந்து கொஞ்சம் இந்த ஃபேமஸான காட்டுக்குட்டினால அது தரம் இருக்காங்க.
தர மாட்டேங்காங்க.
நம்ம
எத்தனை மாசம் வளர்ப்பீங்க?
இது ஒரு ஆறு மாசம் வளர்ப்பேன்.
கரெக்டா ஆறு மாசம். ஆறு மாசம் அப்புறம் கொடுத்துருவீங்க.
ஆமா, ஆறு மாதம் கழிச்சு கொடுத்துருவோம்.
ஆறு மாசம் கழிச்சு என்ன விலைக்கு போகும்?
சரி, நமக்கு ஆறு மாசத்துல அவங்க ரேட்டுக்கு என்ன ரேட்டு கேட்காங்கன்னு பார்த்துக்கிட்டு நம்ம சொல்லுவோம். நம்ம ஒரு ரேட்டை சொல்லுவோம், பத்தாயிரம் ரூபா சொல்லுவோம்.
சரி சரி சரி. ஆஹ்
அவங்க என்ன ரேட்டு கேட்கணும்னு பார்த்தாங்கன்னு தெரியும்.
அதான் தெரியும் அப்படிதானே?
ஆமா,
சரி, பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
பால்லாம் வச்சாண்டா ஒன்றும் பிரச்சனை.
பால் வைக்க தேவையில்ல. ஒரு மயிலம்பாடி குட்டி வாங்கிட்டு போறீங்க.
ஆ ஆமா, பல் ரெண்டு பல்.
பல் போட்ட குட்டியா பல் போடாத குட்டியா? பல்லு ரெண்டு பல் போட்ட குட்டி. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கயா?
ஆமா, இது வளர்ப்புக்கு ஆட்டுக்கு.
ஓ, வளர்ப்பு ஆட்டுக்கு.
ஆமா, ஆட்டுக்கு.
மயிலம்பாடி விரும்ப எல்லாம் பொட்டு தான் வருமா? நீங்க மயிலம்பாடி மட்டும் காரணம் என்னங்கய்யா?
ஆமா, இது நமக்கு மயிலம்பாடி தான் ஆகணும்னு வாங்கிட்டு போறோம்.
ஓ, மயிலம்பாடி வீட்டுல எத்தனை ஆடு வச்சிருக்கீங்க?
ஒரு முப்பது ஆடு.
முப்பது ஆடு. ஃபுல்லா மயிலம்பாடி தான் வச்சிருக்கீங்களா இல்ல வேற? ஃபுல்லா மயிலம்பாடி ஆடு தான் வச்சிருக்கீங்க.
மயிலம்பாடி, மயிலம்பாடி.
நமக்கு எந்த ஊருங்கய்யா?
நமக்கு கலியாவூர்.
கலியா ஊர். இது என்ன விலை சொன்னாலும் என்னால முடிச்சு வாங்கிட்டு போறீங்கய்யா?
அவர் பதினஞ்சு ரூபா சொன்னார், இப்போ பன்னெண்டாயிரத்தி ஐநூறுரூவா.
பன்னெண்டாயிரத்தி ஐநூறு ரூபான்னு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா ஆமா,
இந்த விலை காணுமா? எப்படி ஃபர்ஸ்ட் பாத்தோன்னா எவ்வளவு மதிச்சிய?
அது காணும் காணும் காணும்.
ஆ காணும். இது ஆட்டுக்கு எப்படி செலெக்ஷன் பண்ணி வாங்குனீங்க? கால் கணம் பார்த்தீங்களா என்ன பார்த்து வாங்கிட்டு போறீங்க?
ஆமா, காலை காலை கையை பார்த்து வாங்கிட்டு போறோம்.
கால் கணம் வேற என்ன பாக்கணுங்கய்யா?
பார்க்க நம்ம எங்களுக்கு பிடிச்சிட்டு வாங்கிட்டோம்.
ஓ, உங்களுக்கு பிடிச்சிருக்கு வாங்கிருக்கேன். அருமையான கொடியாட்டு மாதிரி. பொம்மரியா கிடாமரியா பிரதர்?
பொம்மரிண்ணே.
பொம்மரி. எத்தனை நாள் குட்டியா இருக்கும்? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்?
இது ஒரு ஒன்றரை மாதம் குட்டி இருக்கும்.
ஒன்றரை மாசம் குட்டியா தான் இருக்கும் அப்படிதானே? பால் குடிக்க குட்டியா பால் குடி மறந்த குட்டியா இருக்குமா?
பால் குடிக்க குட்டி தான்.
பால் குடிக்க குட்டி தான். சரி, ஓகே. என்ன விலை சொன்னாலும் என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
ரெண்டாயிரம் சொன்னாங்க, ஆயிரத்தி நானூறு முடிச்சோம்.
ஆயிரத்தி நானூறு முடிச்சிருக்கீங்க.
நானூறு.
இதெல்லாம் பொம்மரி வாங்குறீங்க? ஏதாவது கிடாமரி தான் விரும்பி வாங்குவாங்க. ஏன் பொம்மரி வாங்குறீங்க? என்ன காரணம்?
தெரிஞ்ச ஆளு என்ன கொடுத்தாங்க.
ஓ, தெரிஞ்சாலுனால இதை வாங்கிட்டு போறீங்க. இது பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
பால் கொடுக்கணும்.
பால் கொடுக்கணும். எவ்வளவு நாள் பால் கொடுக்கணும் பிரதர்?
ஒரு ஒரு மாதம் கொடுக்கணும்.
ஒரு மாசம் கொடுக்கணும். இந்த கழிச்சல் இந்த மாதிரி எதுவும் வருமா வராதா?
அது கிடையாது.
அதெல்லாம் வராதுன்னா வீட்டுல எத்தனை குட்டி கிடக்கு?
நான் பத்தாயிரம் வச்சிருக்கேன்.
பத்து ஆடு வச்சிருக்கீங்க. ஆட்டோட விட்டுருவீங்களோ?
ஆமாம்
அதனால ஒண்ணும் பிரச்சனை இல்லை. தனியான இது வளர்க்க முடியாது அப்படிதானே?
ஆமாம்.
தனியா வளர்க்க முடியாது. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
கண்ணை வெட்டி
கண்ணை வெட்டி. மொத்தம் எத்தனை குட்டி வாங்கிருக்கிய?
மூணு குட்டி வித்துருக்கோம்.
மூணு குட்டி வித்துருக்கு.
ஆமா, வாங்கல, குட்டி வாங்கல, கொடுத்துருக்கேன்.
வித்துட்டு எத்தனை குட்டி வாங்கிருக்கிய? இது நீங்க தான் எல்லாம் கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா ஆமா, கொடுத்துருக்கோம்.
ஐயாக்கு நீங்க தான் எல்லாம் கொடுத்துருக்கீங்க. சராசரி என்ன வேணாலும் கொடுத்துருக்கீங்க இந்த மூணு குட்டியும்?
நாலாயிரம் ரூபா ரேட்டு கொடுத்துருக்கோம்.
நாலாயிரம் ரூபாய் கிரயத்துல கொடுத்துருக்கீங்க.
ஆமா, ரெண்டு கிராமரி ஒரு பொம்மரி.
கிடாமரியா பொம்மரிங்களா ஐயா? ரெண்டு கிடாமரி பொம்மரி.
ஆமா, ஆறாயிரம் ரூபா சொன்னோம்.
என்ன வேலை சொன்னீங்க? என்ன வேலை கொடுத்துருக்கிய? ஆறாயிரம் ரூபாய் சொன்னீங்க. நீங்க எவ்வளவு எதிர்பார்த்து வந்தீங்க வரும்போது?
நாலாயிரம் ரூபான்னு ஆறாயிரம் ரூபா தான் கணக்கு பண்ணி வந்தோம்.
வந்தீங்க.
நாலாயிரம் ரூபான்னு கொடுத்துருக்கோம்.
சரி, ஐயாக்கு சிறப்பா கொடுத்தாச்சுன்னா.
ஆமா
ஆனா கொடிஆடு கிராஸ், கொடிஆடு கிராஸ் எந்த ஊர் போகுதுங்கய்யா?
ஆமா,
எந்த ஊர் போகுது?
எந்த ஊர் போகுது?
காரசேரி போகுது அப்படிதானே? மூணு விதமான குட்டி வாங்கிருக்கிய. சுத்த கருப்பு செவல ஒண்ணு, லைட் செவல ஒண்ணு, மூணு விதமா வாங்கிருக்கிய.
ம்
எந்த இருந்து வாரீங்கயா?
நாங்கள் பெருமளஞ்சி வள்ளியூர்.
பெருமளஞ்சு வள்ளியூர்ல இருந்து வாரிய.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இதெல்லாம் வளர்ப்பு கண்டு வாங்கிட்டு போறீங்களோ? கிடா மாதிரியா பொம்புறீங்களா?
மூணு கிடாமரி.
இது மூணுமே கிடா மாதிரி தான்.
ஆமாம் ஆமாம்.
மூணுமே காய் அடிச்ச மாதிரியா காய் அடிக்காத மாதிரியா?
இது காய் அடிக்காத மாதிரி.
காய் அடிக்காத மாதிரி. என்ன கணக்கு பண்ணி வளர்க்க போறீங்க?
நாங்கள் ஒரு பெருசாக வந்து வளர்த்து
பெருசா நல்ல பெரிய கிடா வாங்கிடணும்.
ஆமாம், காய் அடிக்காம வளர்த்து வைக்க போகிறோம்.
அது காய் அடிப்பல காய் அடிக்க முடியல, காய் அடிக்காம தான் வளர்க்கணும்னே.
ஆமாம் ஆமாம்.
சரி, என்னென்ன இறை கொடுப்பீங்க வீட்டுல? என்ன எத்தனை குட்டி கிடக்கு மொத்தம்?
வீட்டில் ஒரு பத்து போல கிடக்கு.
பத்து போல. இதே சைஸ் குட்டி தான், சின்னதும் கிடக்கு.
இதோட பெருசும் கிடக்கு சொல்லுங்க.
கரெக்டா ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு வந்து கொடுத்துருவீங்க அப்படிதானே?
ஆமாம் ஆமாம்.
சுத்தமான ரெண்டு செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க. ஜம்முன்னு கொம்பே இன்னும் வரல அப்படிதானே?
ஆமா ஆமா.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும் பிரதர்?
இது ஒரு நாலு மாசம் மூணு மாசம்.
நாலு மாசம், மூணு டு நாலு மாசம் குட்டியா இருக்கும்.
ஆ நாலு மூணு.
பால் குட்டி மறந்த குட்டியா இருக்கும் அப்படிதானே?
ஆமா, கொலை கடிக்கும்.
கொலை கடிக்கும், ஒன்னும் பிரச்சனை இல்ல. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க பிரதர்?
இன்னும் மருந்து முத்துறேன்.
மருதமுத்தூர்ல இருந்து வாரீங்க. இது எதை கணக்கு பண்ணி இதை வளர்க்கீங்க பிரதர்?
இது கோயிலுக்காண்டி வழக்கு.
ஓ, கோயிலுக்காண்டி வளர்க்கிய. என்ன விலை சொன்னாலும் என்னன்னு முடிச்சு வாங்கிட்டு போறீங்க பிரதர்?
இது பதினோரு ரூபா சொன்னாங்க, ஒன்பது ரூபான்னு விட்டு போகுது.
பதினோரு ரூபா சொன்னாங்க, ஒன்பது அரண் வாங்கிட்டு போறீங்க. என்னென்ன தீவனங்கள் கொடுப்பீங்க பிரதர் வீட்டுல?
இது குலை தான், வேப்பங்குளம் மட்டும்.
வேப்பங்களை மட்டும். வேற அடை தீவனம் கை தீவனம் ஒண்ணு வைக்க முடியல.
அதெல்லாம் கட்ட அந்த வேப்பங்களே கட்டினா போதும்.
வேப்பங்களை கட்டுனா போதும். ஆனா வீட்டுல கெட்டுதான் வைப்பியா, மேய்க்கல மாட்டிய?
மேய்க்கல மாட்டேன், கட்டினாலே போதும்.
கெட்டு ஃபுல்லா கெட்டுல வச்சுட்டா ஜம்முன்னு நல்லா உண்டாக்கிறேன் அப்படிதானே? சரி, ஓகே ஓகே. விலை ஓ விலை அதிகமா தான் சொல்றாங்கண்ணே, விலை குறைச்சு சொல்ல மாட்டேங்காங்கண்ணே.
ஏழை. ஆமா, இப்போ கோயில் சீசன்ல கோயிலுக்காண்டி வாங்குவாங்கல்ல, அதனால ஏறி தான் நிற்கும்.
ஓ ஏ, நானா நீங்க வளர்ப்புக்காண்டி வாங்கிட்டு போறீங்க.
வளர்ப்புக்காண்டி தான்.
சரிங்க. கொட்டி மறி அப்படிதானே?
ஆமா ஆமா.
எத்தனை நாள் குட்டியா இருக்கும்னு இது?
இது கொப்புளேன்னு உழலை.
ஆஹ் ஒரு மூணு நாள் குட்டி இருக்குண்ணே.
ஆமா, மூணு நாள் நாலு நாள் கிட்ட இருக்கும்.
மூணு நாலு நாள் குட்டி இருக்கும். இது எதனால அந்த மூணு நாள் குட்டி வாங்கிட்டு போறீங்க, என்ன காரணம்ண்ணே?
இது சின்ன பிள்ளைய கேட்கணும்னு தான் ஆசைப்பட்டு கேட்கணும்.
ஓ, ஆசைப்பட்டு சின்ன பிள்ளை கேக்கு.
என் வீட்டுல யாருக்குமே ஒண்ணு கிடக்கு.
ஆஹ்
என் மாமங்காரன் வாங்கிட்டு வா வாங்கிட்டு வான்ட்டு இருக்கான். சரி, அது பாலை கொடுத்தாலும் பால் ரெண்டு மூவாயிரம் நாலாயிரம் வரைக்கும் பாலை கொடுத்தா தான் குட்டியாகும்.
ஓ, மூவாயிரம் ஆயிரம் என்னன்னா பால்? மூவா அதை நம்ம மூவாயிரம் ரூபாய்க்கு அழகா ஒரு பெரிய குட்டி வாங்கிடலாமா?
அது ஆயிரம்னா இப்போ பால் இப்போ அது பெரிய குட்டி வாங்காம அது வேற விஷயம். ஆனா என்னன்னா இது சின்ன குட்டிக்கு ஆசைப்பட்டு தான் அவன்.
ஆஹ் சின்ன குட்டி ஆசைப்பட்டு நம்ம வீட்டுல வளர்க்கணும், நம்ம பின்னாடியே வரும்னா பாசமா இருக்கணும்.
ஆமா ஆமா ஆமா. வீட்டுல யாருக்குமே ஒண்ணு கிடக்கு.
ஆஹ்
அதுல தாயாடு கொஞ்சம் பால் இருக்கும். இதை கொண்டு கொடுத்தா கொஞ்சம் தாய் இது வேற ஆடு வேற எவன்ட்டும் அது கொஞ்சம் நமக்கு அது கொடுக்கணும்.
இப்போ தாயாடு இருக்கோ? வேற ஆட்டுல பால் கொடுக்குமா?
இல்லை பாட்டு பால் வாங்கி தான் கொடுக்கணும்.
போட்டு பால் தான் வாங்கி கொடுக்கணும் அப்படிதானே? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இது எழுநூறுவா சொன்னாங்க, நான் அறநூறுவா தான் கொடுத்தேன்.
அறுநூறு ரூபா கொடுத்து வாங்கிட்டு போறீங்க. கிடா எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
என்ன
பிள்ளை குளத்துல இருந்து வந்தீங்க. ரெண்டு குட்டி வாங்கிருக்கீங்க அப்படிதானே? எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்ண்ணே?
இது ஒரு நாலு மாசம் குட்டி.
நாலு மாசம் குட்டியா இருக்கு. இற கடிக்கிட்டு கொம்புல வந்துட்டேனே, கொம்பு வந்துட்டு நாட்டுக்குட்டி அப்படிதானே?
ஆ ஒன்பது. ஆமா,
பொட்டு வாங்கலாமே, நாட்டுக்குட்டி வாங்கிட்டு போறேன், என்ன காரணம்ண்ணே?
ஒட்டு அது நாலாம்ல விற்க.
ஓ, நாலாம் இது டக்குன்னு கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆ அது டக்குன்னு வித்தோம்.
இது நம்ம ஏங்க நல்ல நல்லாவும் இருக்கும் அப்படிதானே?
வெயில் தாங்கும்ல.
சரி, என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கண்ணே?
பதிமூணு ரூபா சொன்னாங்க, பதினொன்னு ஐநூறு கொடுத்துருவோம்.
பதினொன்னு ஐநூறு அடிச்சு பேச ஒரு மதிப்புல வாங்கிட்டே அப்படிதானே? பார்த்தனே எவ்வளவு மதிச்சிய?
ஆமா,
பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சு அந்த குட்டி ரெண்டு பார்த்தோன்னே?
பத்து ரூபாய்க்கு மதிச்சோம்.
பத்து ரூபா மிச்சம். கூட ஐநூறு ரூபா கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
பதினொ பதினொன்று ஐநூறு.
பதினொன்னு ஐநூறு கூட ஆயிரத்தி ஐநூறு கொடுத்தா வாங்கிட்டு போறீங்க. சரி, வீட்டுல ஆடு வச்சிருக்கீங்களா இல்ல ஆ புதுசா பிடிக்கலோ?
இதுதான் பிடிக்கும் புதுசா.
சரி சரி, வீட்டுல கெட்டில வச்சா யாரும் வைப்பீங்களோ?
இல்ல இல்ல மேய்ச்சல்.
மேய்ச்சல் தான் ஃபுல்லா. மேய்ச்சல் ஒரு மரி பொம்மரி வாங்கிருக்கீங்க அப்படிதானே?
ஆமா, ரெண்டு ரூபா.
ரெண்டு ரூபா பொம்மரி.
ஆமா ஆமா,
சரி, என்ன வேலை சொன்னாவ என்ன முடிச்சிருக்கீங்க?
மூணு ரூபா சொன்னான்.
மூணு ரூபா சொன்னாவ ரெண்டு ரூபான்னு முடிச்சிட்டு வாங்கிட்டு போறீங்க.
ஆமா ஆமா,
பால் கொடுக்கணுமா வேண்டாமா என்ன யாது?
இது குட்டி வழக்கத்தான் கொண்டு போறேன்.
வழக்கதான். பால் கொடுக்கணுமா வேண்டாமா?
பால் கொடுக்கும்.
பால் எத்தனை மாசம் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
பால் ஆட்டுல ஆடு கிடக்கு, ஆட்டுல பால் கொடுக்கணும்.
ஆஹ் ஆள் அதை எவ்வளவு நாள் கொடுக்க வேண்டியது இருக்கும்?
இது ஒரு கணக்குக்கு ஒரு மூணு மாசம் குடிச்சாலே போதும்.
மூணு மாசம் குடிச்சாலே போதும். ஆட்டுல விட்டுருலோ?
ஆட்டு விட்டுருவோம்.
ஆட்டுல விட்டு பால் நல்லா ஆட்டுல நிறைய உங்க ஆட்டுல பால் நிறைய இருக்குன்னே.
ஆமா ஆமா, இதே சாதி இருக்கு.
அருமையான மாதிரினே நல்ல ஒரிஜினல் கொடிஆடு.
ஆமா ஆமா, பிள்ளை போரு பிள்ளை போரு.
இது வெள்ளப்போரு, வெள்ள வெள்ளப்போரு. சரி, ஓகே ஓகே, சூப்பர் கிட்டா. நல்ல தரமான ஒரிஜினல் கொடியாட்டு கிடா வாங்கிட்டு போறீங்க. பல் போட்ட கிடா பல் போடாத கிடா வானே?
ரெண்டு பல்லு போட்டுருக்கண்ணே.
ரெண்டு பல் போட்டிருக்கு. என்ன தேவைக்காண்டி வாங்கிட்டு போறீங்கண்ணே?
இது மாரியம்மன் கோயில் கோயில் கொண்டு போகலாம்.
கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே? கோயிலுக்காண்டி கருப்புடா தானே பண்ணுவாங்க. நீங்க போற
இல்லைண்ணே, இது வந்து மாரியம்மன் கோயிலுக்கு எந்த கலராக கொண்டு போகலாம்ண்ணே, பிரச்சனை கிடையாது.
ஒன்னும் பிரச்சனை கிடையாது அப்படிதானே? நல்ல தரமான கிட்டா. பல் போட்டா பல் போடாதேனே?
நல்ல கடாய், நல்ல ரெண்டு பல்லு போட்டாலும் கொடியாட்டு காய் அடிக்காத கொடியாட்டு கடாய்.
ரெண்டு பல்லு போட்டிருக்கு. காய் அடிக்காத கிட்டா அப்படிதானே? கொடியாட்டு ஒரிஜினல் கொடியாட்டு கிட்டா தெளிச்சு தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமா ஆமாண்ணே, வல்ல நாடுண்ணே.
எந்த இருந்து வாரீங்கண்ணே? வல்ல நாட்டுல இருந்தா வாரீங்க அப்படிதானே? சரி, கிடா எவ்வளவு சொன்னாங்க என்ன அந்த பஸ்?
ஏன்னா இருபத்தஞ்சு ரூபா சொன்னாங்க,
இருபத்தஞ்சு ரூபா. பயங்கரமா தான் அழைச்சிருக்காங்கண்ணே.
பதினேழு ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்ண்ணே.
பதினேழு ரூபா. நீங்க பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய?
நாங்கள் ஒரு பத்தொன்பது ரூபாய்க்கு மதிச்சோம், ஒரு ரெண்டு ரூபா குறைச்சி கேட்டால் தந்துடலாம்,
பத்தொன்பது ரூபா மதிச்சிய. ஓ, பதினேழு ரூபா பரவாயில்ல. ரெண்டாயிரம் நம்ம லாபத்துல தான் வாங்கியிருக்கேனே.
லாபம் தானே.
எத்தனை கிடா பார்த்துருப்பீங்க?
அது ஒரு பதினஞ்சு கிடா பார்த்துருக்கோம்.
பதினஞ்சு கிடா. இந்த கிடா உங்களுக்கு விரும்ப பிடிக்க காரணம் என்ன?
என்ன கலரு, கொடியாட்டு கடா, நல்ல சுத்தமான கடாய், நல்லா நீட்டாக கொண்டு வந்திருக்காங்க.
ம், ஓகேயா. ஓ, சுத்தமான கிடா அதான் மெயின் நமக்குண்ணே.
ஆமாண்ணே,
நம்ம சுத்தமான கிடா தான் நம்ம கோயிலுக்கு கொண்டு போனா நல்லா தெளிவா இருக்கணும்.
தெளிவாக இருக்கணும்.
அப்படி கிடா தான் கொண்டு போகணும்.
ஒரு சொட்டை கடாய் கிடையாது.
ஓ, சரிங்கண்ணா சரிங்கண்ணா.
சில கடாய் கால் சரியில்லாம இருக்கும், காது சரியில்லாம இருக்கும், கும்பு சரியில்லாம இருக்கும்.
ம், சிலவங்க ஏமாத்துவாங்க டக்குன்னு.
நம்ம கடாய் பார்த்து வச்சு வாங்கியிருக்கோம்னா ஒரு புண்ணு கிண்ணு இல்லாம ஒரு அடி இடி போடாம நீட்டா பார்த்து வாங்கியிருக்கோம்.
பார்த்து ரொம்ப தெளிச்சுதான் வாங்கியிருக்கேன். ம், கரெக்டா நீட்டா பார்த்து வாங்கியிருக்கீங்க. எங்க இருந்து வாரீங்க?
நானா எனக்கு இதே ஊர் தான்.
ஆ, melapalayam.
வாட்டர் டேங்க், இது வாட்டர் டேங்க் இருக்கு, வீடு இருக்கு.
சரி.
நான் பிள்ளைல நல்லா இருக்கணும்.
ஆ
இது என்ன சந்தையில வந்து பேட்டி கொடுக்கல என்ன?
சரி, எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க மொத்தம்?
ஆ,
எத்தனை குட்டி வாங்கியிருக்கீங்க?
ஒரு குட்டி வாங்கியிருக்கேன்.
ஒரு குட்டி. கிடா மாதிரியே பொம்புறீங்களா?
எப்படி வாங்கினாங்களோ தெரியாது. நான் ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்கிட்டு போறேன்.
சரி, ரெண்டாயிரம் குட்டி வாங்கிட்டு போறீங்களா?
ரெண்டு ரூபாய் கொடுத்தோம்னே.
ரெண்டு ரூபா கொடுத்துருக்கீங்களோ?
ஆமா, கிடாமரினே செங்கடா யார் கொடுக்கா?
சரி, பரவாயில்லண்ணா. பாட்டிக்கு பாட்டு கொடு. ஆ, செங்குடா அண்ணா.
என்ன சுத்த செங்கடானே அது, யார் கொடுக்கா?
ஆ,
பின்ன பேட்டி கொடு.
ஆமா.
நல்லா அருப்பு குட்டி ஆடு அப்படிதானே? மடி என்ன மரிண்ணே?
அவ்வளோ அது பெம்மரி
மடி பொம்மரி அப்படிதானே? ஆடு பல்லு எப்படி என்ன அதுனே?
பல் நாலு பல் போட்டு நாலு பல் போட்டிருக்கு.
ஆ, பல்லு நாலு பல்லு போட்டிருக்கு. விலையில எப்படி சொல்லுது என்ன அதுனே?
வேலை பதிமூணாயிரம் சொல்லிட்டு இருக்கேன்.
பதிமூணாயிரம் ரூபாய் சொல்லுதிய.
ஆமா, அவன் பதினோராயிரம் கட்டிருக்கான்.
இதுவரை கேட்காங்கண்ணே? பதினோராயிரம் தான் கேட்காங்க.
ஆமா,
எவ்வளவு நினைச்சு கொண்டு வந்து எவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு கொண்டு வந்தீங்க?
எனக்கு ஒரு பத்தாயிரம் பதினோராயிரம் கட்டி தான் போகும்.
அவ்வளவு கொடுக்கலாம் நினைச்சு வந்தீங்க. ஆனா கேட்க ஆள் இல்ல. ஃபைனல் எவ்வளவு கொடுப்பிய?
பதினோராயிரம் தான் கொடுக்கணும்.
பதினோராயிரம் கொடுப்பேன். அது குறைச்சலாம் கொடுக்க மாட்டேன், ஒத்து ரூபா கொடுக்க முடியாது. சரி ஓகே. இந்த ரெண்டு எனது கிடாமரியா பொம்மரிங்களா?
இது ரெண்டு பொம்மரி.
ரெண்டுமே பொம்மரி.
ஆமா, ஆடாக்கிடலாம்.
ஆட்டுக்கு நல்லா இருக்கணும், ஆடு ஆக்கிடலாம், ஆடு ஆக்கிடலாம். எத்தனை நாள் இதெல்லாம், எத்தனை மாசம் ஆடு வரட்டும்னா இதெல்லாம் வாங்கிட்டு போனா?
இப்போ இப்போ இந்த இருந்தால் வெட்ட தான் இருக்கும்.
இப்போ விரட்ட தான் செய்யணும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது எப்படி சொல்லி ரெண்டு வேலை எவ்வளவு சொல்லுதியா?
ரெண்டு பதிமூணு ரூபா சொல்லுறேன்.
பதிமூன்று ரெண்டு சேர்த்து சொல்லுதியா? ஃபைனல் எவ்வளவு விடுவியா?
ஃபைனலாக பத்தாயிரம் ரூபா கொடுப்பேன்.
பத்தாயிரம் கொடுத்தா அஞ்சு அஞ்சு ரூபா கொடுத்தமான செம்பரி குட்டி, நாட்டுக்குட்டி அப்படிதானே?
நம்ம நாட்டுக்குட்டி.
நம்ம நம்ம ஏரியா குட்டி ஒரிஜினல் நாடு.
ஆமா, பொம்மரி.
பொம்மரியா கிட்டாமரியா? பொம்மரி. பொம்மரி எதனால விரும்பி வாங்குற என்ன காரணம்?
அது ஆடு காக்கடை கூட சேர்ந்து கிடக்குது.
ஓ ஆடு ஓ சேர்ந்து கிடக்கு, அதனால வாங்கிட்டு போறேன்.
வீட்டை செம்பி குட்டி கடை கூட சேர்ந்து கிடக்குதா?
ஏன்னா எத்தனை நாள் குட்டியா இருக்குது?
இப்ப பத்து நாள் குட்டியாச்சு.
பத்து நாள் குட்டியா இருக்கு. எவ்வளவு நாள் பால் கொடுக்கணும்? என்ன அது ரெண்டு மாசம் கண்டிப்பா கொடுக்கணும்னா மாட்டு பால் கொடுப்பீங்களா இல்ல ஆட்டுல பால் கொடுத்துருவீங்களா?
வீடு ரெண்டு மாசம் கொடுக்கணும். ஆமா, இல்ல ஆட்டுல பால் குடிச்சிருவோம்.
ஆட்டுல பால் இருக்கோ?
ஆடு நிறைய கிடக்கு கிடக்கு.
ஓ ஆட்டுல நான் பால் கொஞ்சம் கொஞ்சம் அதுல இருந்து கொடுத்து கொடுத்துருவீங்க.
ஆமா, ஊர் பழவூர்.
பழ ஊருன்னா எத்தனை மாசம் கொடுப்பீங்க கரெக்டா?
ஒரு ரெண்டு மாசம் கொடுத்தா சரியா இருக்கும்.
ரெண்டு மாசம் கொடுத்தா போதும். என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்கயா?
இது ஆயிரம் ரூபாய் சொன்னாலும் எழுநூறுவான்னு வேணும்.
எழுநூறு ரூபா வாங்கிட்டு போறீங்கன்னா பரவாயில்லையே, கொஞ்சம் குறைச்சு வாங்கிட்டீங்கன்னா. கருப்பு சரியான கிட்டா, நல்ல ஒரு தோரணையான கிட்டா வாங்கிட்டு போறீங்க.
ஆமா,
பல்லு எப்படி கிட்டால?
ஆறு பல்லு.
ஆறு பல்லு. எந்த ஊர்ல இருந்து வாரீங்க?
சேர்மைத்தக்க பிள்ளைகளும்.
பிள்ளை குளத்துல இருந்து வாரீங்க அப்படிதானே?
ஆமா,
சரி, என்ன வேலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
இருபத்தையாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் சொன்னாங்க. விலை பயங்கரமா சொல்லியிருக்காங்க. எவ்வளவு முடிச்சு வாங்குனீங்க?
இருபது.
இருபது. ஃபர்ஸ்ட் பார்த்தோன்னே எவ்வளவு மதிச்சிய நீங்க?
நான் பதினெட்டு மதிச்சேன்.
பதினெட்டுக்கு மதிச்சிய. ரெண்டாயிரம் கூட வாங்கிட்டு கொடுத்து வாங்கிட்டு போறீங்களோ?
ஆமா,
சரி ஓகே. ஃபர்ஸ்ட் எவ்வளவு கேட்டிய?
ஃபர்ஸ்ட் பதினேழு கேட்டோம்.
பதினேழு கேட்டிய.
பதினேழு கேட்டு பதினெட்டு கேட்டு இருபதுன்னு முடிஞ்சுது.
இருபதுன்னா கரெக்டா கரெக்டா முடிஞ்சிருக்கு அப்படிதானே?
ஆமா.
சரி ஓகே. காய் அடிச்சு கருப்பாடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, எட்டயமால்புரத்துல இருந்து.
எந்த ஊர்ல இருந்து வாரீங்கண்ணே? ஆடு பல்லு எப்படிண்ணே?
ஆடு பல்லு நாலு பல் போட்டு.
பல்லு நாலு பல்லு.
ஆமா, இளஞ்சனை தான்.
இளஞ்ச நேரம் வாய்ப்பு இருக்கு அப்படி என்ன அது? எல்லாம் எத்தனை மாசம் நேரம் இருக்குண்ணே?
ரெண்டு மாத்த செனை.
ரெண்டு மாசம். நான் பாலை கறந்து பாத்தீரோ?
ஆ, பாலகரம்
கறந்து பாத்தியா? என்ன விலை சொன்னா என்ன முடிச்சு வாங்கிட்டு போறீங்க?
பத்தாயிரம்.
பத்தாயிரம் ரூபாய். எவ்வளவு சொன்னாவ?
ஆமா, பன்னெண்டு.
பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. பத்தாயிரம் வாங்கிட்டு போறீங்க.
ஆமா
எல்லாரும் கொடியாடு வருமானம் ஏன் கருப்பு இரும்பு என்ன காரணம் ஐயா?
ஆமா, இது கருத்த குட்டி போடும் அப்படின்னு வாங்கியிருக்கோம்.
ஓ கருத்த குட்டி வேணும் உங்களுக்கு,
ஆ, கருத்த குட்டி கிடா குட்டி கோயிலுக்கு வேணும், அதனால கருத்தாட்டை பார்த்து.
கோயிலுக்கு வேணும், அதுக்காண்டி கருப்புக்குள்ள கருப்புல இருக்குடா ஆடு வாங்கிட்டு போறீங்க அப்படிதானே?
ஆமா, அதனால.
கருப்பு கிட்டா அப்படிதானே?
ஆமாண்ணே,
காய் அடிச்சுதா காய் அடிக்காதா? ஆ காய் அடி காய் அடிச்சுதா காய் அடிக்காதாங்க?
ஆமா, அடிக்காது.
அடிக்காது. பல்லு எத்தனை பல்லு பிரதர்?
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. எல்லாம் கிட்டாதான் அப்படிதானே? விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அது பிரதர்?
ஆமாண்ணே. என்ன பதினேழாயிரம் ரூபா.
விலை பதினேழாயிரம் சொல்லுங்க. எது வரை கேட்காங்க? எவ்வளவு கொடுப்பீங்க?
பன்னெண்டாயிரம் கேட்காங்க, பதினஞ்சாயிரம் கொடுத்துடலாம்.
பதினஞ்சாயிரம் கொடுத்துட வேண்டியது அப்படிதானே? சூப்பர் கிட்டா, நல்ல தரமான கிட்டா.
ரெண்டு ஆடும் பாத்தீங்கன்னா இது நாலே பல்லு குறாலு கன்னி கன்னி நாலு பல்லு குறாலு வயிறு முட்டை செனை.
கன்னி கன்னி கிராஸ். ஓகே. ஆ சரிண்ணே.
ஆமாண்ணே, அது புளியம்பூர்ண்ணே, அது ஒரு ரெண்டு மூணு மாசம் தான் இருக்கும்.
ரெண்டு மூணு மாசம் இருக்கும் அப்படிதானே?
ஆமா, அது கடைப்பல் நிக்கணும், பொடிப்பல் நிக்கி.
ம் ஓகே ஓகேண்ணே.
ஆமா ஆமாண்ணே.
எந்த வியாபாரம் நீங்க?
ஏன்னா தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் பக்கம் மருதமுத்தூர்ண்ணே.
வர்ணமுத்த வியாபாரி.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
விலையில எவ்வளவு சொல்லுது என்ன அதுண்ணே?
விலையில வந்து நான் இருபத்தி ரெண்டு ஐநூறு சொல்றேன்.
இருபத்தி ரெண்டு ஐநூறு சொல்லுதீங்க.
ஆமா, இருபத்தோரு ரூபாய் கேட்க ஒரு ஐநூறு ரூபா சேர்த்ததானே கொடுத்துடலாம்ண்ணே.
ஓ இருபத்தி ஒண்ணுன்னா கொடுத்துடலாமா?
இருபத்தொன்னு ஐநூறு ரூபா கொடுத்துடலாண்ணே.
ஐநூறுனா கொடுத்துடலாம் அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
சரி ஓகே. உங்க நம்பர் சொல்லுங்க.
ஏன்னா எண்பத்தொன்னு நாற்பத்தெட்டு அறுபத்தி நாலு அறுபத்தி ரெண்டு லாஸ்ட் அறுபது.
ம் ம் சரி ஓ ஓகேண்ணா.
ஆனா தமிழ்நாடு ஃபுல்லும் டெலிவரி பண்ணி கொடுத்துடலாம்ண்ணே.
ஓகே.
ஆமாண்ணே ஆமாண்ணே. குட்டி ஆடு எதுனாலும் பண்ணி கொடுத்துடலாம்.